வெயிட் லாஸ் பண்ணணும், நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேம்பாங்க. சரி என்னம்மா ட்ரை பண்ணீங்கன்னா, சுடு தண்ணி குடிச்சு பார்த்தேன். எவ்வளோ நாள் குடிச்சு பார்த்தீங்கன்னு, 20 நாள் குடித்தேன். 20 நாள் குடிச்சா வெயிட் இறங்கிரும்னா அப்புறம் நம்ம யாருமே வெயிட்டோட இருக்க மாட்டோம் இல்லைங்களா? டக்குன்னு இளைக்கணும்னா there is no magical டிப்ங்க. Totally avoid junk. நீங்கள் ஒரு 20 டேஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கன்னா அது மேலே உங்களுக்கு ஆசையே வராது.
ம்.
That is what will happen. ஆனால் நம்ம 2 நாள் இருந்தேன், 3வது நாள் நான் சிக்கன் பார்த்தேன்னா 200% ஆசை வரும். என்னோட எல்லா பேஷண்ட்ஸும் நான் சொல்லிடுவேன், ஒரு வாரம் கஷ்டப்படுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க, எதை பார்த்தாலும் சாப்பிடணும்னு தோணும்.
ம்.
அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு
அதான் வெளியே வாங்குற ஃபுட் எல்லாத்தையும் டோட்டலா அவாய்ட் பண்ணிடணும்.
கம்ப்ளீட்லி அவாய்ட் பண்ண. நான் வீட்டில் வச்சே வெயிட் போடுறேன்னு சொல்றவங்க வந்துட்டு ரைஸோட குவான்டிட்டியை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க.
ம்.
See, rice is not our enemy. If you are eating rice, நல்லா எனக்கு சாப்பாடு தாங்க உலகமேன்னு சொல்றவங்க வந்துட்டு 2 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்க. எனக்கு சாப்பாடு தான் உலகம், ஆனால் நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா that will definitely not work. So இவ்வளோதான். நீங்கள் நல்லா ஒரு கேலரி டெஃபிசிட்டான ஒரு டயட்ல இருந்தாலே நமக்கு பாதி பிரச்சனை. Always be active. நான் வேலையில இருக்கேன், ஆனால் எனக்கு வெயிட் குறையணும், எனக்கு 1 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கலன்னா ஒரு ஆக்டிவாகவே இருந்துக்கணும்.
ம். ம்.
எந்திரிக்கிறது, துரு துருன்னு நடக்கிறது. இப்போ என் பேஷண்ட் வருவாங்க, காலையில் 9 o'clock to evening 7 o'clock வரைக்கும் நாங்கள் ஓபி பார்ப்போம், உட்காந்துட்டே தான் இருப்போம். அந்த 2 மினிட்ஸ் எந்திரிச்சு ஓலாத்திட்டு இருப்பேன் ரூம்குள்ளேயே.
ம்.
This is what நம்ம வந்துட்டு நம்மளை சரி பண்ணிக்க பண்ணலாம்.
ம். ம்.
இதெல்லாம் பண்ண முடியும். அண்ட்
நான்வெஜ் பெட்டரா வெஜிடேரியன் பெட்டரா?
நான்வெஜ் தாங்க மோர் ஹெல்தி. நீங்கள் ஒரு 1 மந்த் வந்துட்டு நான்வெஜ் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது வீக்லி ஒன்ஸ் வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி வந்துட்டு நான்வெஜ் இருக்கு.
ஓகே.
டெய்லி 3 நாளையே நான்வெஜ்னா லிவர் வந்துட்டு செத்து போயிடும். ஏன்னா நீ இவ்வளோ போடுற, நான் எப்போதான் அதை வந்துட்டு அப்சர்வ் பண்ணி நான் டைஜஷனுக்கு அனுப்புறது, நீ கொஞ்சம் அடங்கு அப்படின்னு சொல்ல லிவர்.
ம்.
அதே வந்துட்டு ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அப்படி நம்ம எடுத்துக்கிறோம், அது வீட்டில் செஞ்சு எடுத்துக்கிறோம்னா it is fine, it is okay தான்.
okay, fine.
நம்ம வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் இப்போ மசில் போடுறதுக்குலாம் என்ன வெஜிடபிளாக நம்ம சாப்பிட்றோம், ஒன்றா பயிர் வகைகளுக்கு போயிடுறோம், அப்படி இல்லைன்னா நான்வெஜ் பிரெஸ்ட் பீசஸ் அப்படிலாம் போயிடுறோம்.
ஆமா.
ஸோ ஒரு நல்ல தெம்பா இருக்கணும்னு நினைக்கிறவங்கன்ட்டு வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்துட்டு நான்வெஜ் எடுத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா இப்போ நான் என் லைஃப்லேயே எல்லாமே இப்போதான் ரீசெண்டாக புரட்டாசி மாதம் விரதத்தில் இருந்தேன் 15 டேஸ். ஆக்சுவலாக I had a splendid result. நான் வந்துட்டு இது வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்ததில்லை.
ம்.
இந்த ஒரு மாதம் வந்துட்டு புதுசாக சரி, ஏன்னா மக்களுக்கு சொல்லும்போது நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி என்றைக்குமே நான் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் எனக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்க டிஃப்ரென்ஸ்.
ஓகே. ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
ஸோ அது நான்வெஜ் இல்லாமல் வெஜ் ட்ரை பண்ணும்போது I was a bit lazy. ஆனால் ஸ்கின் டெக்ஸ்டர் எல்லாம் எப்பவும் போல நல்லா தாங்க இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் டயர்டான, அவ்வளோதான். இதை தான் சொல்ல முடியும். என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் டயர்டாகும், அதில் கொஞ்சம் இன்னுமே சுறுசுறுப்பாக அந்த மாதிரி இருப்போம், கொஞ்சம் பிரிஸ்காக, குளிர் தாங்குற மாதிரி, வெயில் தாங்குற மாதிரி அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
That's all. Intermittent fasting வந்துட்டு it is மேஜராக வந்துட்டு நம்மளோட டைஜஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தி பண்ணுறதுக்கு தான் ஒரு டாக்டர் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க.
Okay.
Intermittent fasting is nothing but eating 5 times a day. 3 hours once வந்துட்டு சாப்பிடுவாங்க, இன்னும் 3 hours once வந்து சாப்பிடுவாங்க. நம்மளோட உடம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் சீக்கிரம் சீக்கிரம் அரைச்சிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் குடுன்னு கேட்கும். இதே ஒட்டுக்கா இவ்வளோ நம்ம போடும்போது அது என்ன பண்ணும், நம்ம இதை அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த உணவு வந்துடும், இதை அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே இன்னொரு, ஸோ மெட்டபாலிசம் கம்மியாகும்.
ம்.
ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்துட்டு நம்மளை சுறுசுறுப்பாகவும் ஆக்கும், நியூட்ரிஷியஸாகவும் கொடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா நம்ம நல்லதாக தானே சாப்பிடுவோம்.
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் காலையில் லெமன் ரைஸு, மதியம் தக்காளி ரைஸு, நைட்டு புதினா ரைஸுன்னு சாப்பிட போகிறதில்ல.
ம்.
காலையில் ஒரு ஃப்ரூட்டு, ஒரு இன்னொரு 3 ஹவர்ஸ்ல ஒரு ஜூஸ், இன்னொரு 3 ஹவர்ஸ் அப்படி தானே சாப்பிடுவோம். ஸோ இதுதான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு மைல்டு ஃபுட்டாக எடுத்துக்கணும். நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா, நாளையிலேருந்து நான் டயட்டு, இன்னைக்கு ஒரு ஃபுல் சிக்கன் பிரியாணி, அவ்வளோதான்.
சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம்.
நைட்டு வந்துட்டு போய் ஃபுல்லாக கட்டு கட்டுன்னு கட்டிட்டு நாளைக்கு டயட். அப்போ உடம்பு வந்துட்டு திடீர்னு ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரி நம்ம உடம்புக்கு, ஏன்னா நீ நல்லா தானே சாப்பிட்டு இருந்த, திடீர்னு நீ சாப்பிட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு உடம்பு அப்படியே கொலாப்ஸ் ஆகிறதுக்கும் there are chances.
Okay.
So அதுதான் இப்போ ஒரு டயட்குள்ள நம்ம போறோம்னாலே we should prepare ourselves for 1 week. அப்படியே மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு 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 அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு டயட்குள்ளே போகிறது தான் best. So anybody can undergo intermittent fasting. ஆனால் இதுதான், இதுக்காக தான் நீங்கள் அண்டர்கோ பண்ணுறீங்க. உங்களோட மெட்டபாலிசம், உங்களோட எனர்ஜி லெவல்ஸை ஜாஸ்தி ஆக்கிறதுக்கு தான் நீங்கள் போறீங்கிறது தெரிஞ்சு போகணும். எதுக்குன்னே தெரியாமல் ஒரு டயட்குள்ளே போகக்கூடாது.